ஒரு கூட்டணியை நம்பி ஒரு பெரிய பிரம்மாண்டமான ஒரு கட்சி வரும், நாங்க ஒரு பிரம்மாண்ட கூட்டணி அமைப்போம், இப்படிலாம் சொல்றது உங்க கட்சி பிரம்மாண்ட கட்சி இல்லைன்றது தானே அர்த்தமாகுது. சொல்லிக்கலாம், இருதுருவ அரசியல், திமுக விட்டா AIADMK தான் பவர்ஃபுல் கட்சி சொல்லிக்கலாம். ஜெயிக்கணும்ல, மக்கள் அதுக்கு மக்கள் மனதுல நம்பிக்கையை பெறணும்ல. இதுதான் மெயினான காரணம். கட்சி ஹெல்த்தியா இருந்ததுன்னம்னா, வளமா நலமா இருந்துச்சு அப்படின்னா இந்த வெளியேற்றங்கள்லாம் இருக்காது. நீங்களே முடிவு எடுத்துக்கிட்டு நீங்களே பேசுறதுக்கு அப்புறம் கட்சி அமைப்பு என்ன இருக்குது அங்க? உங்களை அங்கீகரிக்கிறதுக்காக பொதுக்குழு கூட்டிங்க, அதுக்கப்புறம் மாநாடு கூட்டின கதையெல்லாம் வச்சுக்காதீங்க. மாநாட்டு தீர்மானம் பொது நிலைக்கு, கட்சிக்கு. இதுதான் எடப்பாடி பழனிசாமி அவர்களே நீங்க நடத்துற கட்சியினுடைய பலவீனம்.
ம்.
ரெண்டாவது விஷயம், கட்சியிலிருந்து வெளில போனவன் நான் சேர்த்துக்க மாட்டேன்னு சொன்னது பார்த்தீங்களா?
ம்.
இதுக்கு மேல இந்த ட்ரெயின் ரொம்ப அதிகமாகவே இருக்கும். கட்சிக்குள்ள ஒரு பிடிமானம் வேணும், கொள்கை கிடையாது. அண்ணா பத்தி பேசினா கோச்சிக்க மாட்டேங்கிறீங்க, பாஜகவோட சேர்ந்துக்கிறேன்றீங்க, என்ன குறை பாஜகவோட கட்டிங்கன்றீங்க. என்ன சொல்றது?